நமஸ்காரம் sadhguru. புதுசாக வீடு கட்டும்போது கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வாசக்கா பூஜை அப்படின்னு பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது விலை உயர்ந்த பொருட்கள், கற்கள் எல்லாம் கீழே வச்சு அதுக்கு மேலே தான் அந்த வாசக்கால் வைக்கிறாங்க. அதுக்கு பல பூஜைகள்லாம் பண்ணுறாங்க. அதை தாண்டி வீட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னா அந்த படியை மிதிக்கக்கூடாது, தாண்டி தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வாசக்கால் வைக்கிறதோட சிறப்பு என்ன sadhguru?
உள்ளே போகணுன்னா அவர் தான், வெளியே போகணுன்னா அவர் தான். அவர் இல்லாமல் உள்ளே போக முடியாது, வெளியே போக முடியாது. நம்ம நாட்டில் வீடுன்றது தனியாக நம்ம வச்சுக்கலாம். ஊர் கட்டணுன்னா முதல்ல வெறும் கோயில் தான் கட்டணும். சுத்தம் அப்படியே இருந்தோம். ஆனால் நம்ம கொஞ்சம் வசதி வந்து வீடு கட்டிக்கணுன்னா வீட்டில் கூட முதல் ஓப்பன் பண்ண ரூமுன்னா கடவுளுக்காக ஒரு ரூம், பெரிய ரூம் அப்போ எல்லாமே. இப்போ அவர் இது செவத்து மேலே ஏற்றுட்டிங்க தானே, செவத்து மேலே அடிச்சுட்டு தாங்கண்ணே ஆணி. அப்போ எல்லாம் பழைய வீட்டில் போனால் எல்லாத்துக்கும் பெரிய ரூமு பூஜா ரூம் எப்பவுமே. நாம் எங்கேயோ படுத்துக்கலாம், நமக்கு என்ன. இப்போ அப்படி இல்லை. நம்ம பாத்ரூமு பூஜா ரூமுக்கு 5 தடவை அதிகமாக தானே இருக்குது. இப்போ ரூமே இல்லை அவருக்கு, செவத்து மேலே ஏற்றிட்டோம். ஓ, கடவுளுக்கு இதெல்லாம் தேவையா? இது கடவுளுக்கு தேவையில்லைன்னு புரிஞ்சு பண்ணால் அது வேற விஷயம். அப்படி இல்லை, நம்ம தேவை கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. கடவுளுக்கு எது தேவையில்லை, எங்கே பார்த்தாலும் அவன் தான் கும்பிடுற மாதிரி ஆயிட்டிங்கன்னா ஒன்றும் வச்சுக்க தேவையில்லை, பூஜாவும் பண்ண தேவையில்லை, எங்கேயும் வச்சுக்க தேவையில்லை. எது கண்ணில் பட்டது எல்லாமே அதேன்னு பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி இல்லை, இது நம்ம தேவை அதிகமாக ஆக அவன் ரூம் குறைஞ்சி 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 போய் இப்போ செவத்து மேலே ஏறிட்டான். இது வீடுனால கோயில் மாதிரி வச்சுக்கணும். ஆனால் பல விதமாக பிரதிஷ்டை நடக்கும் வீட்டுக்கு. அப்போ எல்லாமே வாசக்காலில் ஒரு கடவுளை உள்ளே கால் வச்சா ஒன்று, எங்கெங்கே இருந்தால் அங்கே எல்லாமே தெய்வீகம் எல்லா இடத்துலையும் இருக்கணும்ன்ற நோக்கம். தெய்வீகத்தை உணர்வு இல்லாமல் நாம் எங்கேயும் வாழக்கூடாது. அந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்கணும். வீடு இருந்தாலும் சரி, ஊர் இருந்தாலும் சரி. நீங்கள் இப்போ கூட இந்த நேபாளில் ஒரு bhakthapur ன்னு ஊர் இருக்குது. அங்கே போனீங்கன்னா ஒரு ஒரு படி இப்படி எடுத்தால் அங்கே ஒரு கடவுள், அங்கே ஒரு கடவுள், அங்கே எல்லாம் அழிச்சிட்டாங்க.
ஒரு 80% எல்லாம் போயிடுச்சு. இருக்கிற 20% பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் என்னத்துக்குன்னா தெய்வீகத்து உணர்வு இல்லாமல் ஞானம் இல்லாமல் ஒரு நிமிஷம் நாம் வாழக்கூடாதுன்ற நோக்கம். இப்போது வாசக்கல் எல்லாம் பூஜை பண்ணிக்கிறது என்னன்னா, இல்லை பயத்தினாலே இல்லை பேராசினாலே. இங்கே வாங்க 4 காசு போட்டால் மேலே இந்த கொட்டுன்னு நினைக்கிறாங்க. பழைய காசு தானே இங்கே போடுறாங்க, வேலைக்கு வராத காசு தானே போடுறாங்க. பழைய காசு, அந்த தாமிரத்து காசு இருக்குதே 1 பைசா, அது எங்கேயோ யாரோ ஒரு வியாபாரி வச்சிருப்பான். அதுக்கு 10 பைசா கொடுத்தா 1 பைசா கொடுப்பான் அவனு. அது வாங்கி வந்து 3 காசு அங்கே வச்சுட்டு மேலே இந்த கொட்டு போகுதுன்னு நினைக்கிறாங்க. இல்லை வீட்டில் இந்த வாசலில் இந்த கால் வெளியே வைக்கிறதுக்கு பயம், அதெல்லாம் போயிடும், நம்ம யாரோ காப்பாற்றுக்கிறாங்கன்னு நினச்சிக்கிறாங்க. முட்டாள்தனம் யாரும் காப்பாற்ற முடியாது. முட்டாள்தனம் நீங்கள் காப்பாற்றுக்க தேவையில்லை, யாரும் ஒன்றும் திருடி போக மாட்டாங்க. உங்கள் முட்டாள்தனம் யாரும் திருடிடுவாங்களாம்? ஆ, ஏதோ என் கூட உட்காந்து கொஞ்சம் அழைச்சிடுவேன், திருட முடியலையே. இது எல்லாமே ஏதோ ஒரு அடிப்படை ஒரு உணர்வு, ஒரு அளவுக்கு ஒரு விஞ்ஞானம் வச்சு ஏதோ செயல் செய்ய ஆரம்பித்தாங்க. இது வர வர விஞ்ஞானம் போய் அஜ்ஞானமாக போகுது, அஜ்ஞானம் போய் இப்போ பைத்தியமாக போகுது. பயத்து பைத்தியம், பேராசை பைத்தியம் வந்துடுச்சு. எங்கே கால் வைக்கணும்னாலும் பயம். எல்லாத்துக்கும் ஒரு சின்ன அர்த்தம் இருக்குது, ஆனால் அது எங்கேயோ கொண்டு போகிறாங்க. எதே இருந்தாலும், எந்த ஒரு அறிவு இருந்தாலும் அது யார் கையில் இருக்குதோ அப்படி தான் செயல்படும். சரியான கையில் இருந்தால் எல்லாமே சரியாக செயல்படுது. தவறான கையில் போனால் எல்லாமே தவறாக தானே போகுது. இப்போ வீட்டுக்கெல்லாம் வாசல்ல இல்லையே, புது வீட்டுக்கெல்லாம் வாசல்ல இல்லையே. ஏதோ அப்போ vaasal கட்டினாங்க என்னத்துக்குன்னா, இப்போ வெளியே இருக்கிறீங்க, உள்ளே பாம்பு வருது பூச்சி வருதுன்னு. இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே பூச்சியும் வராது, அந்த மாதிரி வீடு தானே இருக்குது. அப்படி தானே ஆயிடுச்சுமா. பூச்சி வர முடியுமா? பூச்சியே வர முடியாது. பூச்சி வர முடியாது, பாம்பு வர முடியாது, காற்று வர முடியாது. அது ஒரு மாதிரி கல்லறை மாதிரி கட்டிக்கணும். பாதுகாப்பே ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கல்லறை மாதிரி ஸ்டைல்லையே கட்டிக்கிறோம். அதுக்கு பயம் படுத்து படுத்தா ஒரு வாஸ்துன்னு சொல்லிட்டாங்களே, ஒன்றும் இப்படி பண்ணக்கூடாதான், அப்படியே இப்படி பெட்டி பெட்டி மாதிரி கட்டிக்கணுமா. கல்லறைக்கு கட்டிடலாம் ஒரே தடவை. இது ஒரு வீடு அது ஒரு வீடு, என்னத்துக்கு ரெண்டு? நமக்கு எப்படியும் வாழ மாட்டோம், ஒரே தடவை அதே கட்டிக்கலாமே.